வாகன வசதிகள், தங்குமிட வசதிகள், போக்குவரத்து வசதிகள், உணவு வசதிகள் எல்லாமும் நமக்கு இருந்தாலும் கூட பயணம் என்று சொன்னாலே ஒரு சில சிரமங்களும் கஷ்டங்களும் இருக்கத்தான் செய்யும். அந்த சிரமங்களை நாம் பொறுமையோடு நாம் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும், சகிப்பு தன்மைகளை நாம் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதாகவெல்லாம் நாம் அவர்களுக்கு உபதேசமாக செய்து கொள்கிறோம். குர்ஆனில் அல்லாஹ் இந்த துஆக்களை அல்லாஹ் திரும்ப திரும்ப கேட்கச் சொல்லுகிறான். அதிலும் குறிப்பாக இது போன்ற புனித பயணத்தின் போது ரப்பனா அஃப்ரிக் அலைனா சபரன், இறைவா எங்களுக்கு பொறுமையை நீ வழங்குவாயாக, வசப்பித் அக்தாமனா, எங்களுடைய பாதங்களை நீ தரிப்படுத்தி வைப்பாயாக என்ற துஆக்களை கேட்குமாறு அல்லாஹ் குர்ஆனிலே பணிக்கிறான். அதுபோன்ற சிரமங்கள் நிறைய ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நாம் அல்லாஹ்விடத்திலே பொறுமைகளை நாம் கேட்க வேண்டும், சகிப்பு தன்மைகளை நாம் கேட்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற பயணத்தின் போது தங்களுடைய தோழர்களை அப்படித்தான் பணித்திருக்கிறார்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழ்நிலைகளிலேயும் யாரோடும் எதற்காகவும் நீங்கள் கடுகெடுத்துக் கொள்ளக்கூடாது, தவறான வார்த்தைகளை பேசிவிடக்கூடாது, பிறருக்கு இடையூறு தரக்கூடிய வகையிலே நீங்கள் நடந்து கொள்ளக்கூடாது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஞாபகப்படுத்தியிருக்கிறார்கள். ஃபமன் ஃபரத ஃபீஹின்னல் ஹஜ்ஜ ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக வலா ஜிதால ஃபில் ஹஜ். அல்லாஹ்வும் அதைத்தான் சொல்லுகிறான். ஹஜ் பயணத்திலே நீங்கள் புனித இஹ்ராம் கட்டி அந்த பயணத்தை நீங்கள் தொடங்கிவிட்டால் ஃபலா ரஃபஸ வலா ஃபுசூக, உங்களுடைய இல்லறங்களிலே நீங்கள் ஈடுபட வேண்டாம், இல்லறத்தை தூண்டக்கூடிய அந்த பேச்சுக்களிலும் நீங்கள் ஈடுபட வேண்டாம், வலா ஜிதால, அதுபோன்ற தர்க்கங்கள் ஒருவருக்கொருவர் சண்டை சச்சரவுகளிலே நீங்கள் ஈடுபட வேண்டாம் என்றெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே பணித்திருக்கிறான். சங்கைக்குரிய பெருமக்களே, இதை அதிகம் அதிகம் மற்ற பயணங்களில் நாம் கடைபிடிக்கிறோம் இல்லையோ, இந்த ஹஜ் பயணத்தில் நாம் அதிகம் அதை மேற்கொள்ள வேண்டும். அருமையான பெருமக்களே, நாம் நியத்து வைத்துக் கொள்கிறோம். இது போன்ற உரிய உயர் பயணங்கள், ஆத்மீக பயணங்கள், ஒரு ஆன்மீக சிந்தனைகளை பயிற்சிகளை தரக்கூடிய இந்த பயணங்களை நமது வாழ்க்கையிலே ஒரு முறையாவது கட்டாயம் நாம் இதை நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த உறுதிகளை நாம் ஆண்டுதோறும் நாம் எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். சங்கைக்குரிய பெருமக்களே, ஹஸரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான், வஅத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ், மக்களுக்கு நீங்கள் ஹஜ்ஜை கொண்டு பிரகடனம் செய்யுங்கள், அறிவிப்பு செய்யுங்கள் என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிடுகிறான். யத்தூக ரிஜாலம் மின் குல்லி ஃபஜ்ஜின், நீண்ட நெடிய தூரங்களிலிருந்தெல்லாம் இந்த காபாவின் ஆலயத்தை நோக்கி அவர்கள் வர வேண்டும்.
ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்பார்கள், மா யபுலுகு சௌத்தி, என்னுடைய சப்தம், என்னுடைய அழைப்பு என்பது இந்த உலகத்தில் எப்படி அது போய் சேர முடியும் என்று கேட்கிற போது அல்லாஹ் சொல்லுவானாம், அலைக்கல் அதான் வ அலைனல் பலாக், நீங்கள் எத்தி வையுங்கள், நீங்கள் அறிவிப்பு செய்யுங்கள், அதை எத்தி வைக்கிற பொறுப்புகள் எங்களை சார்ந்தது என்று ரப்புல் ஆலமீன் சொல்லுகிறார். எனவே ஹஜ்ஜின் அழைப்பு அது அல்லாஹ்விடமிருந்து நேரடியாக நமக்கு கிடைக்கக்கூடிய ஒன்று. அல்லாஹ் நம்மளுடைய காதுகளிலே அதை எத்தி வைத்திருக்கிறான். நமது இதயங்களிலே அல்லாஹ் அந்த அறிவிப்புகளை, அந்த அழைப்பை அல்லாஹ் பதிய வைத்திருக்கிறான். இப்படி ஒரு அழைப்புகள் வருகிற போது உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அத்துணை படைப்புகளும் அந்த அழைப்புக்கு பதில் கொடுத்தார்கள் என்று ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். குல்லுமன் கானமின் அஸ்லாபில் ஆபாஇ வர்ஹாமில் உம்மஹாத்தி, பெற்றோர்கள் தந்தைகளுடைய முதுகந்தண்டிலே இருந்த, தாய்மார்களுடைய கருவறைகளில் இருந்த அத்துணை படைப்புகளும் இந்த அழைப்புக்கு, அல்லாஹ்வுடைய அழைப்புக்கு பதிலளித்தது என்பதை நாம் பார்க்கிறோம். யாரெல்லாம் ஹஜ்ஜி செய்ய வேண்டும், அந்த ஆலயத்தை நோக்கி வர வேண்டும் என்று அல்லாஹ் நாடியிருக்கிறானோ அத்துணை படைப்புகளும் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் என்று அல்லாஹுக்கு பதிலளித்ததாக நாம் வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, அந்த அழைப்பு நமக்கும் அல்லாஹ் கிடைத்ததனுடைய பட்டியல்களிலே சேர்த்தருள் புரிவானாக. அந்த அழைப்புக்கு பதில் கூறிய நன்மக்களின் கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் சேர்த்தருள் புரிவானாக. இப்படி உயரிய அழைப்புகள் தரப்பட்டு அல்லாஹினுடைய விருந்தினர்களாக தங்களுடைய பயணத்தை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இந்த வாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தர வேண்டும். அருமையான பெருமக்களே, ஹஜ்ஜினுடைய நன்மைகளை, அதில் இபாதத்துகளை, அதில் இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளை வேற எந்த இபாதத்திற்கும் ஈடு சொல்ல முடியாத, எந்த இபாதத்திலும் சொல்லப்படாத உயரிய நன்மைகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபா பெருமக்களுக்கு அறிவித்திருக்கிறார். இந்த ஹதீஸை நாம் கேட்டால் அந்த தேட்டம் நமக்கு இல்லாமல் இருக்க முடியாது. அந்த ஹஜ்ஜினுடைய நாட்டம் நமக்கு இல்லாமல் இருக்க முடியாது. அவ்வளவு சிறப்புகளையும் மனிதர்களை புனிதர்களாக மாற்றக்கூடிய ஒரு பாக்கியம் நிறைந்த உன்னதமான ஒரு கடமை என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு போதித்திருக்கிறார்கள். ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ஹஸரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வேண்டி அன்சாரியிலே ஒரு தோழரும் சகீஃப் கூட்டத்தாரை கிளையாரை சார்ந்த ஒரு தோழரும் வருகிறார்கள். போட்டி போட்டு கொண்டு வருகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிற போதே அன்சாரிடத்திலே சொல்லுவார்களாம், நீங்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்திருக்கிறீர்கள் என்பதை நான் உங்களுக்கு சொல்லட்டுமா?
மார்க்க விஷயங்களில், மார்க்க சட்ட விஷயங்களில், நன்மைகள் விஷயங்களில், மறுமை விஷயங்களிலே ஆர்வத்தோடு கேட்டு தெரியக்கூடிய அன்சாரி பெருமக்கள் அவர்களுடைய ஆர்வங்களை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே அதை உள்வாங்கிக் கொள்ளுவார்கள். எந்த நோக்கத்திற்காக வேண்டி வருகிறார்கள், இந்த சந்தர்ப்பத்தில் அவர்களுடைய உள்ளங்களிலே என்ன கேள்விகள் இருக்கிறது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டு அந்த அன்சாரி தோழரிடத்தில் கேட்கிறார்கள், நீங்கள் என்ன நோக்கத்திற்காக வேண்டி வந்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும். அக்பிர்னா யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதர் அவர்களே எங்களுக்கு அறிவியுங்கள், நாங்கள் கேட்பதற்கு முன்பாக எங்கள் உள்ளங்களில் உள்ள கிடக்கைகளில் இருக்கக்கூடிய தேட்டத்தை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். நாங்கள் எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்திருக்கிறோம் என்று நீங்களே அறிவியுங்கள், அதற்கான விளக்கங்களை நீங்களே தாருங்கள். அன்சாரி தோழர் சொல்கிறார், நீங்கள் இடத்தில் வந்திருக்கிறீர்கள் ஹஜ்ஜினுடைய நன்மைகளை பற்றி கேட்பதற்காக வேண்டி. மாலக்கபில் அஜர் இதா அம்மம்த அல் பைத்தல் அதீக், பைத்துல்லாஹுவை அல்லாஹ்வினுடைய ஆலயத்தை நாடிவிட்டால் நமக்கு என்ன கூலி என்று கேட்பதற்காக வந்திருக்கிறீர்கள். அதுபோல ரமியுல் ஜிமார், ஷைத்தானுக்கு கல்லெறிகிற போது கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று கேட்பதற்கு வந்திருக்கிறீர்கள். பைத்துல்லாஹுவை தவாஃப் செய்கிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று கேட்டு வந்திருக்கிறீர்கள். முடிகளை இறக்குகிற போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று கேட்டு வந்திருக்கிறீர்கள். அரஃபாவிலே அந்த மைதானத்திலே தங்குகிற போது அந்த ஹாஜிகளுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன என்று கேட்டு வந்திருக்கிறீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்துணை விஷயங்களை முன்மொழிகிறார்கள். ஆம் யா ரசூலல்லாஹ், இது போன்ற விளக்கங்களை கேட்டு தெரிவதற்காக வேண்டித்தான் நாங்கள் வந்திருக்கிறோம், எங்களுக்கு அறிவியுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதற்கான நன்மைகளை, அதற்கான சிறப்புகளை, சவாபுகளை ஒவ்வொன்றாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தோழருக்கு அறிவிப்பதன் மூலமாக இந்த உம்மத்தினர்களுக்கு ஒரு புதிய ஒரு தேட்டத்தை, அதன் பக்கமான ஒரு ஆர்வத்தை, ஒரு ஆசையை நமக்கு இந்த ஹதீஸ் வாயிலாக ஏற்படுத்துவதை பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், புனித அந்த ஹஜ் பயணத்தின் நோக்கத்தோடு நீங்கள் வீட்டை விட்டு அடியெடுத்து வைக்கக்கூடிய அடுத்த நொடியிலிருந்து உங்களுடைய ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது. லா தர்ஃபஅ கதமன் இல்லா குதிபத் லக ஹஸனத்துன், உங்களுக்கு ஒரு நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது, உங்களுடைய ஒரு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது. பக்கத்திலிருந்து அல்லாஹ்வின் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு உயரிய சவாபுகள் என்று நமக்கு சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, பைத்துல்லாஹுவை தவாஃபு செய்கிறீர்கள், அல்லாஹ்வினுடைய ஆலயத்தை தவாஃபு செய்து முடித்துவிட்டு நீங்கள் அந்த தவாஃபினுடைய 2 ரக்காத்துகளை நிறைவு செய்து விட்டால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னவென்று தெரியுமா? பனு இஸ்மாயில் கோத்திரத்தாய் சார்ந்த 70 அடிமைகளை நீங்கள் உரிமையிட்டதனுடைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். விலை உயர்ந்த அடிமைகளாக இருந்த காலகட்டத்திலே அந்த சவாபுகள் இப்போது அதனுடைய பழக்கங்கள் ஆதத்துகள் இல்லாவிட்டாலும் கூட அந்த சவாபுகள், அந்த நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். அருமையான பெருமக்களே, அதுபோன்று ஹஜ்ஜினுடைய அமல்கள் 6 நாட்களாக நமக்கு வலியுறுத்தப்படுகிறது. ஹஜ்ஜின் கடமைகள் என்பது இருக்கிறதே 6 நாட்கள் தான். மினாவுக்கு புறப்படுவார்கள் அல்லவா, பிற 8லிருந்து தொடங்கி விடுவார்கள் தங்களுடைய ஹஜ் கடமைகளை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. புனித ஹஜ்ஜை கொண்டு இஹ்ராம் கட்டியவர்கள் மக்காவிலிருந்து புறப்படுகிற நாள் அந்த 8வது நாள் யௌமு தர்வியா என்று சொல்வார்கள். அந்த தினத்திலே எல்லோரும் புறப்பட்டு விடுவார்கள். மக்காவிலே யாரும் இருக்க மாட்டார்கள். எவ்வளவு நன்மைகள் தரக்கூடிய காரியமாக இருந்தாலும் ஹாஜிகள் அந்த மினாவின் தினத்திலே நிச்சயம் அவர்கள் புறப்பட்டு விடுவார்கள். மினாவுக்கு புறப்பட்டு அங்கு வேறு எந்த அமல்களும் கிடையாது. மினாவுக்கு செல்பவர்கள் தொழுகைக்காக வேண்டி மாத்திரமே செல்கிறார்கள். அங்கு அவர்கள் தொழுக வேண்டும். பிற 8லிருந்து புறப்பட்ட அவர்கள் அங்கு சில வக்துகளை நிறைவேற்ற வேண்டும். பிற 9 ஃபஜ்ர் வரைக்கும் அந்த மினாவிலே தங்களுடைய தொழுகைகளை மாத்திரமே அவர்கள் தொழுது கொண்டிருப்பார்கள். அல் உகூஃபு பி அரஃபா, 9 அன்றைக்கு அவர்கள் ஹஜ் அரஃபாவினுடைய மைதானத்திற்கு வருகை தருகிறார்கள். சங்கிக்குரிய பெருமக்களே, ஹஜ் என்று சொன்னால் அரஃபா என்று சொன்னார்கள். அல் ஹஜ் அரஃபா. அப்படிப்பட்ட உயரிய அந்த ஹஜ்ஜு அதனுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு ஒரு பெரிய அமல்களை ஒன்றும் சொல்லவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக லேசான அமல்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். அங்கு வேறு எந்த உபரியான வணக்கங்கள் இல்லை, வேறு எந்த தொழுகைகளும் இல்லை. அங்கு ஹஜ் பயணத்திலே அரஃபாவிலே இருக்கக்கூடிய ஹாஜிகளுக்கு எந்த நோன்பும் கிடையாது. நாம் இங்கு நோன்பு வைக்க வேண்டும். ஆனால் அந்த ஹஜ் பயணத்திலே இருப்பவர்கள் அரஃபாவிலே நோன்பு வைப்பது மக்ரூஹான ஒரு காரியம். அந்த சிரமத்தை கூட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லவில்லை. எந்த காரணத்திற்காக வேண்டியும் இது போன்ற வணக்கங்களிலே ஈடுபடக்கூடாது. அங்கு ஒரே ஒரு வணக்கம் துஆ. அல்லாஹ்விடத்திலே கையேந்தி திக்ருகளிலே ஈடுபட்டு பிரார்த்தனைகளிலே ஈடுபட்டு கொண்டே இருப்பது. இந்த ஒரு அமலுக்காக வேண்டி மாத்திரம்தான் அரஃபாவினுடைய மைதானம் நம்மளுடைய ஹஜ்ஜு அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு வணக்கம் என்பது அந்த அரஃபாவிலே தங்குவது. அந்த அரஃபாவிலே வேறு பெரிய வணக்கங்கள் இல்லை, துஆக்களும் திக்ருகளும் மாத்திரமே. அதனாலே அவர்கள் அங்கு சென்றதும் அசர் தொழுகையை லொஹர் தொழுகையோடு சேர்த்து ஜம்மு தக்தீம் செய்து கொண்டு அசர் தொழுகை கூட இடையூறாக அமைந்து விடக்கூடாது. அவருடைய துஆக்களுக்கும் பிரார்த்தனைகளுக்கும் திக்ருகளுக்கும் தொழுகை கூட ஒரு இடையூறாக வந்துவிடக்கூடாது என்கிற காரணத்தினால் அசர் தொழுகையும் லொஹரோடு சேர்த்து தொழுதுவிட்டு அவர்கள் துஆக்களில் ஈடுபட வேண்டியது. சங்கிக்குரிய பெருமக்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேரங்களில் மைதானத்திலே நீண்ட நெடிய நேரங்கள் துஆவிலே ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள், திக்ருகளிலே ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். ஜபலுர் ரஹ்மத் என்று சொல்லக்கூடிய அந்த மலையடிவாரத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே நீண்ட நெடிய நேரம் அந்த துஆக்களிலும் திக்ருகளிலும் ஈடுபட்டு கொண்டே இருந்தார்கள். தோழர்களுக்கு அறிவிப்பார்கள், யாரெல்லாம் எங்கெங்கு நீங்கள் இருக்கிறீர்களோ அங்கேயே அமர்ந்து கொள்ளுங்கள். அரஃபாவுடைய மைதானம், நான் இருக்கிற இடத்திற்கு யாரும் முண்டி அடித்துக் கொண்டு வர வேண்டாம். எனவே ஜபலுர் ரஹ்மத்திலே இடம் பிடிப்பதற்காக வேண்டிய அந்த சிரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதில்லை.
நீங்கள் எங்கு அமர்ந்தாலும் அதனுடைய நன்மைகள் சவாபுகள் உங்களுக்கு இருக்கிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அரஃபாவிலே நிறைய துஆக்களை கேட்டிருக்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, குறிப்பாக ஒரு துஆவை அல்லாஹ்விடத்திலே கேட்கிறார்கள். யா அல்லாஹ், அநியாயம் செய்தவர்கள் இந்த உலகத்திலே யாரெல்லாம் துல்முகள் செய்திருக்கிறார்களோ அவர்களை நீ மன்னித்து விடு என்று கேட்டார்கள். அதுபோன்று யாரெல்லாம் அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறார்களோ, இந்த அநியாயத்தின் பாதிப்புக்கு உள்ளாகி இருக்கிறார்களோ, இறைவா அவர்களுக்கு நீ சுவனத்தை வழங்கிவிடு என்று துஆவை கேட்டிருக்கிறார். இது எவ்வளவு பெரிய உயரிய ஒரு துஆ. இன்று சமூகத்தில் நாம் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளிலே நாம் இது போன்ற அநியாயங்களை நாம் சந்திக்கிறோம், எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். பல்வேறு வகையிலே அநீதம் இழைக்கப்படக்கூடிய சமூக மக்களை நாம் பார்க்கிறோம். பல்வேறு அநீதம் செய்யக்கூடிய மக்களை நாம் பார்க்கிறோம். இது போன்ற மக்களுக்காக வேண்டி எல்லாம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அந்த துஆ ஒப்புக்கொள்ளப்படாமல் அந்த அரஃபாவினுடைய தினத்திலே அது பெண்டிங்கிலே வைக்கப்படுகிறது. அதற்கான அறிவிப்போ அதற்கான பதிலை அல்லாஹ் வெளிப்படுத்தவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட துஆ. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மைதானத்திலே வீற்றிருக்கக்கூடிய மக்களை பார்த்து மலக்குமார்களிடத்திலே சிலாகித்து பெருமையோடு சொல்லிக் கொண்டிருக்கிறான். பாருங்கள், ஜாபு என்னிடத்திலே வந்திருக்கிறார்கள், என்னுடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய இந்த பயணிகள் கவசன் ஷஅரன் தங்களுடைய தலைவிரி கோலமாக வந்திருக்கிறார்கள், குபாரன் புழுதி படிந்தவர்களாக வந்திருக்கிறார்கள், தங்களுடைய தோற்றங்களிலே இவ்வளவு பெரிய சிரமத்தை ஏற்படுத்தி கொண்டு வந்திருக்கிறார்கள். எந்த நோக்கத்திற்காக வேண்டி வந்திருக்கிறார்கள் என்று நீ உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் ரிதுவானையும் ஜன்னத்தையும் தேடி வந்திருக்கிறார்கள். தல்தமிசூன ரிதுவான் அல் ஜன்னா, அல்லாஹ்வினுடைய உயரிய பொருத்தத்தையும் சுவனத்தையும் தேடி வந்திருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வாக்குறுதி கொடுக்கிறான், நான் அவர்களை பொருந்திக் கொண்டேன், அவர்களுக்கு உயரிய சொர்க்கத்தை நான் வாஜிபாக்கி விட்டேன் என்று ரப்புல் ஆலமீன் அந்த மக்களுக்கு வாக்களிக்கக்கூடிய அந்த உயரிய சிலாகித்து பேசக்கூடிய செய்திகளை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, அரஃபா மைதானத்திலே நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பாக்கியம் அல்லாஹ்வினுடைய இந்த பொருத்தம் நமக்கு கிடைக்கிறது. அந்த நேரத்திலே அவர்கள் கேட்கக்கூடிய பிரார்த்தனைகள் அங்கீகரிக்கப்படுகிறது. சங்கைக்குரிய பெருமக்கள், அதனால்தான் அந்த மக்களை பார்த்து இப்படி அறிவிப்பு செய்யப்படுகிறது. நீங்கள் இந்த அரஃபா மைதானத்திலிருந்து புறப்பட்டு செல்கிற போது அஃபீது இபாதி மக்ஃபூரன் லக்கும், உங்களுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலைமையிலே நீங்கள் புறப்பட்டு செல்லுங்கள். வலிமன் ஷஃபஅத்தும் லஹு, உங்களுக்கு மாத்திரமல்ல, நீங்கள் இந்த இடத்திலே யாருக்காக வேண்டியெல்லாம் நீங்கள் பரிந்துரை செய்து அல்லாஹ்விடத்திலே கேட்டீர்களோ எல்லோருடைய துஆக்களும் அங்கீகரிக்கப்பட்டது. எனவே எல்லோருக்கும் இந்த சவாபுகள், இந்த நன்மைகள் கிடைக்கிறது என்கிற ஒரு சுப செய்தியும் இந்த வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். அதனால் தான் ஹாஜிகளை நாம் பார்க்கிற போது அவர்கள் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்களிலும் இறைவா எங்களையும் கூட்டாக்கி வை என்று நாம் கேட்கிறோம். ஷாரிகு எங்களையும் நீங்கள் அவர்களோடு இணைத்து வைத்துக்கொள். அவர்கள் கேட்கக்கூடிய அத்துணை துஆக்கள் பிரார்த்தனைகளும் இறைவா எங்களை நீ சேர்த்து வைத்துக்கொள் என்ற இடத்தில் நாம் கேட்கிறோம். ஆஜிகளிடத்திலும் நாம் சொல்லுகிறோம். நாம் சொல்லக்கூடிய நம்மளுடைய கோரிக்கைகள் அந்த இடத்தில் அங்கீகரிக்கப்படுவதாக நாம் பார்க்க முடிகிறது. அருமையான பெருமக்களே, அந்த அமல்களை முடித்துக் கொண்டு முஸ்தலிஃபாவுக்கு ஹாஜிகள் புறப்படுவார்கள். முஸ்தலிஃபாவிலே அங்கு வேறு எந்த பெரிய அமல்களும் இல்லை. அங்கும் நீண்ட நெடிய நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆக்களில் தான் ஈடுபட்டுக் கொண்டிருந்தார்கள். நிறைய ஆஜிகள் ஒரு பேருக்காக வேண்டி அந்த இடத்திலே தங்க வேண்டும் என்கிற ஒரு சடங்குகளை நிறைவேற்ற வேண்டும் என்கிற நீயத்தோடு செல்லக்கூடியவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எந்த ஒரு இடத்தையும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய எந்த சந்தர்ப்பத்தையும் நீங்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீர்கள். அங்கும் எவ்வளவு தூரம் உங்களால் திக்ர் துஆக்களில் ஈடுபட முடியுமோ, எந்த நேரத்திலும் எந்த இடத்திலும் நீங்கள் அவசரப்பட தேவையில்லை. நீங்கள் எல்லா இடத்திலும் நல்ல முறையிலே பயன்படுத்திக் கொள்ளுங்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அன்றைய தினம் முஸ்தலிஃபாவிலே ஃபஜ்ர் தொழுகைக்கு பிறகு நீண்ட நெடிய நேரங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்து கொண்டே இருந்தார்கள். சஹாபாக்கள் அறிவிக்கிறார்கள், துஆ செய்துவிட்டு முடித்தவர்கள் புன்முறுவல் பூத்தவர்களாக, சிரித்தவர்களாக, மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய சூழ்நிலையை தோழர்கள் பார்க்கிறார்கள்.
இன்னொரு லைன் போடலாமா? இன்னொரு லைன் போடுவோமா?
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், என்னை ஒரு மகிழ்ச்சியோடு இருக்கிறீர்கள், சிரிக்கிறீர்களே, எந்த ஒரு இபாதத்திற்கும் வணக்கத்திற்கும் பிறகு இது போன்ற ஒரு வளமை இல்லையே என்று கேட்கிற போது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரஃபா மைதானத்திலே அல்லாஹ்விடத்தில் நான் கையேந்தி கேட்டேன், இறைவா ஸாலிம்களை மன்னித்து விடு, அநியாயம் செய்யக்கூடியவர்களை மன்னித்து விடு, அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு நீ சொர்க்கத்தை வாஜிபாக்கி விடு என்று நான் அல்லாஹ்விடத்திலே கேட்டேன் அல்லவா, அந்த துஆவை அல்லாஹ் இப்போது எனக்கு அங்கீகரித்திருக்கிறான் என்று சொன்னார்கள்.
போடு. அது அப்படியே
முஸ்தலிஃபாவிலே வைத்து அரஃபாவிலே கேட்கப்பட்ட துஆ முஸ்தலிஃபாவிலே அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. எனவே அநியாயம் செய்யக்கூடியவர்கள் அவர்களுடைய பாவங்களை அல்லாஹ் பொறுத்துக் கொள்கிறான், அநியாயம் செய்யப்பட்டவர்களுக்கு உயரிய சொர்க்கம் இருக்கிறது என்கிற சுப செய்தியை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? எந்த இடத்திலும் எந்த சந்தர்ப்பத்திலும் நாம் அவசரப்பட தேவையில்லை. நாம் கேட்க வேண்டிய துஆக்கள் நிறைய, நாம் கேட்க வேண்டிய மன்றாட வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கிறது. இந்த சமூக குடும்பத்திற்காக, நம்மளுடைய உறவுகளுக்காக, நம்மளுடைய ஊர் மக்களுக்காக, இஸ்லாமிய மக்களின் வளர்ச்சிக்காக, இந்த இஸ்லாத்தின் பாதுகாப்பிற்காக, மஸ்ஜிதிற்காக, பள்ளிவாசலுக்காக, எதிர்கால நம்மளுடைய சந்ததிகளின் வளமைக்காக வேண்டி இந்த உலகத்தில் எங்கெல்லாம் இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் பாதிக்கப்படுகிறார்களோ, அவதிக்கு உள்ளாக்கப்படுகிறார்களோ, அத்துணை முஸ்லிம்களுக்கும் கேட்க வேண்டிய பிரார்த்தனைகள் நிறைய இருக்கிறது. ஆக எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த இடத்தையும் நீங்கள் தவறவிட்டு விடாதீர்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை நமக்கு போதனையாக செய்கிறார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, ஷைத்தானுக்கு கல்லெறிவதற்காக வேண்டி அங்கிருந்து புறப்படுவார்கள். ஒவ்வொரு ஷைத்தான்களுக்கும் ஏழு ஏழு கற்கள் எறிய வேண்டும். 21 கற்களை எடுத்துக்கொண்டு அவர்கள் புறப்படுவார்கள்.
எவ்வளவு நன்மைகள் இருக்கிறது அதிலே. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நாம் எறியக்கூடிய ஒவ்வொரு கற்களுக்கும் ஒரு பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொல்வார். பெரும் பாவங்கள் என்பது எந்த காரியத்திலும் அல்லாஹுவினால் தௌபாவை கொண்டே தவிர மன்னிக்கப்பட முடியாத, அல்லாஹ் நாடினாலே தவிர மன்னிக்கப்பட முடியாத பெரும் பெரும் பாவங்கள் எல்லாம் ஒவ்வொரு கற்களுக்கும் அது மன்னிக்கப்படுகிறது என்கிற செய்தியை நமக்கு சொல்லித் தருகிறார். அவர்கள் வீசுகின்ற ஒரு கற்களுக்கு ஒரு பெரும் பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்கள், இது எவ்வளவு பெரிய உயரிய ஒரு அமலாக இருக்கிறது. எனவே இது போன்ற அமல்களை எல்லாம் நாம் செய்கிற போது, நாம் இது போன்ற அமல்களிலே ஈடுபடுகிற போது, இந்த சவாபுகள், இந்த நன்மைகள், அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த மகத்துவங்கள், சன்மானங்கள், இதை நினைத்து நினைத்து நாம் நன்றி கூற வேண்டும். அல்லாஹுக்கு நாம் சுக்குர் செய்ய வேண்டும். இறைவா, இது போன்ற ஒரு பாக்கியத்தை எங்களுக்கு தந்த தரவிருக்கிற அத்துணை மக்களுக்கும் இறைவா நன்றியை வெளிப்படுத்துகிறோம் என்று அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அவ்வளவு உயரிய நன்மைகளை அல்லாஹ் இதில் வைத்திருக்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, தவாஃப், உம்ரா, ரமியுல் ஹிஜார், ஷைத்தானுக்கு கல்லெறியக்கூடிய இந்த பணிகளை, இந்த வணக்கங்களை, இந்த இபாதத்துகளை 3 நாட்களாக அவர்கள் செய்து முடிப்பார்கள். இது ஒரு நாள் எரிந்துவிட்டு தவாஃபை ஜியாரா என்று சொல்லக்கூடிய அந்த கடமையான தவாஃபை நிறைவேற்றுவதற்காக வேண்டி மக்காவுக்கு செல்வார்கள். அவர்கள் நிறைவேற்றக்கூடிய கடைசி தவாஃப், அந்த தவாஃபிலே அவர்கள் இருக்கிற போது அவர்களுக்கு வழங்கப்படுகிற சுப செய்தி பாருங்கள், எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக, பரிசுத்தமான முஃமின்களாக அந்த இடத்திற்கு அவர்கள் வருகிறார்கள். அந்த தவாஃபை அவர்கள் செய்து முடிக்கிற போது மன்னிப்பதற்கென்று எந்த பாவங்களும் இருக்காது. லா தம்பலக், உங்களுக்கு எந்த பாவங்களும் இல்லை, எந்த குற்றமும் இல்லை. இதற்கு முன்னால் நீங்கள் செய்த அத்துணை இபாதத்துகளிலும் உங்களுடைய பாவங்கள் முழுக்க மன்னிக்கப்பட்டது. நீங்கள் கயோமின் வலதத்க உம்முக்க என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். உங்களுடைய தாய் உங்களுடைய பெற்றெடுத்த நாளிலே நீங்கள் எப்படி பரிசுத்தமாக இருந்தீர்களோ அது போன்ற ஒரு முஃமின்களாக நீங்கள் இருக்கிறீர்கள். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டவர்களாக நீங்கள் இந்த இடத்திலிருந்து நீங்கள் புறப்பட்டு செல்கிறீர்கள் என்கிற செய்திகளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். சங்கைக்குரிய பெருமக்களே, அன்றைய சந்தர்ப்பத்தில் அந்த இடத்திலே மலக்குமார்கள் ஒவ்வொரு ஹாஜிகளுடைய தோளிலும் கை வைத்து சொல்வார்களாம். ஒவ்வொரு ஹாஜிகளுடைய தோள்களிலும் ஒரு மலக்கினுடைய கரம் இருக்கும். யஅமல் மா தஸ்தக்பில், இனி வரும் காலத்திலே நீ பார்த்து நீ நடந்து கொள், உங்களுடைய பாவங்கள் முழுக்க முழுக்க மன்னிக்கப்பட்டு விட்டது. ஃபகத் குஃபிர லக மா தகத்தம், இதுவரைக்கும் நீங்கள் செய்த அத்துணை பாவங்களும் மன்னிக்கப்பட்டு விட்டது. இனிமேல் வரும் காலத்திலே நீங்கள் அதை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் இது போன்ற குற்ற செயல்கள் உங்கள் வாழ்க்கையிலே வந்துவிட வேண்டாம். எந்த வகையிலும் உங்களுடைய வாழ்க்கையிலே மறுபடியும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடிய அளவுக்கு உண்டான ஒரு பெரும் காரியங்களிலே நீங்கள் ஈடுபட்டு விட வேண்டாம்.
யஅமல் மா தஸ்தக்பில், நீங்கள் இனிமேல் இது சந்திக்கக்கூடிய உங்களுடைய எதிர்காலத்தை நீங்கள் கவனத்தோடு நீங்கள் அதை நீங்கள் நகர்த்துங்கள் என்கிற செய்திகளையும் மலக்குமார்கள் சொல்லுகிறார்களாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார். சங்கிக்குரிய பெருமக்களே, அதனால்தான் ஹஜ்ஜை முடித்துவிட்டு வந்த ஹாஜிமார்கள் ஹஜ்ஜுக்கு முன்னால் அவர்களிடத்தில் இருந்த வாழ்க்கை முறைகள் வேறு, ஹஜ்ஜிற்கு பிறகு அவர்களுடைய வாழ்க்கை முறைகள் முழுக்க முழுக்க அது அல்லாஹுக்கு பொருந்தி கொள்ளப்பட்ட ஒரு நிலையில் அமைந்திருக்க வேண்டும். அல்லாஹினுடைய திருப்தி கொள்ளப்பட்ட ஒரு நிலையில் அமைந்திருக்க வேண்டும். காரணம், நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயல்களையும் சமூகம் ஹஜ்ஜுக்கு முன்னால் ஒரு பார்வை பார்த்தது, நம்மை ஒரு பெயர் சொல்லி அழைத்த சமூகம் ஹஜ்ஜிற்கு பிறகு ஹஜ்ஜு செய்துவிட்டு வந்த ஹாஜி இந்த காரியத்தை செய்கிறார் என்று சொல்வார். ஒரு ஹஜ்ஜு, இத்தனை ஹஜ்ஜு செய்திருக்கிறார், இத்தனை ஹஜ்ஜு செய்ததற்கு பிறகு இவர் இது போன்ற காரியத்தில் ஈடுபடுகிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலைகள் நமக்கு வந்துவிடக்கூடாது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஹஜ்ஜுக்கு பிறகு நம்மளுடைய வாழ்க்கைகள் ஒரு பேணுதலான ஒரு வாழ்க்கையாக அமைந்திருக்க வேண்டும் என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்திருக்கிறார்கள். அல்லாஹ் கொண்ட உயரிய நசீபை ஹஜ்ஜு பயணிகளுக்கு தர வேண்டும். இந்த ஹஜ்ஜு பயணம் என்பது இருக்கிறதே ஒரு உன்னதமான ஒரு பயணம், நல்லோர்களை நினைவு கூறக்கூடிய ஒரு பயணம். ஒவ்வொரு இடங்களிலும் நல்லோர்களை நினைவு கூற வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஹஜ் பயணத்தின் போது சஹாபாக்களுக்கு அறிவிப்பு செய்துவிட்டு ஹஜ் பயணத்தை மேற்கொண்டு புறப்படுகிற போது, வழியிலே ஒவ்வொரு பகுதிகளையும் கடந்து போகிற போது சஹாபாக்கள் தோழர்களுக்கு உணர்த்தி கொண்டே இருப்பார்கள். இது எந்த இடம் தெரியுமா? இது வாதில் அகீக் என்று சொல்லக்கூடிய இடத்தை கடக்கிற போது சொல்லுவார்கள், இந்த இடத்திலே தான் ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே அவர்களுடைய ஹஜ்ஜின் அழைப்பை இப்படி ஏற்றார்கள் என்று சொல்வார்கள். ஹஜ்ரத் யூனுஸ் இப்னு மத்தா அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த வாதி ஹரிஷா என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே அவர்கள் அல்லாஹ்வினுடைய அழைப்புக்கு எப்படி பதில் கொடுத்தார்கள்? லப்பைக் ஃபர்ராஜல் கர்பி லப்பைக் என்று சொன்னார்களாம். கஷ்டங்களை நீக்கிய, துன்பங்களை நீக்கிய ரப்பே, உன்னுடைய அழைப்புக்கு நான் பதில் தந்து விட்டேன் என்று சொல்வார்களாம். இப்படி நல்லோர்கள், நபிமார்களுடைய துஆக்கள், அவர்களுடைய அழைப்புகள், அவர்களுடைய துஆக்களை எல்லாம் ஞாபகப்படுத்தி கொண்டே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். எனவே மேற்கொள்ளுகிற பயணம் என்பதற்கிறது ஒரு உணர்வுபூர்வமான ஒரு பயணம், அல்லாஹ்வினுடைய அச்சத்தோடு கூடிய ஒரு பயணம். வதஸவ்வது ஃபஇன்ன கைர ஸாதி தக்வா, நீங்கள் எடுத்துச் செல்லக்கூடிய உங்களுடைய கட்டி சாதனங்களில் இரையச்சம் என்பது இருக்கிறதே, அதுதான் மிகச் சிறந்தது என்று ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகிறானே. அந்த தக்வா, இரையச்சம் அந்த பயணத்தின் ஒவ்வொரு நொடியிலும் அது நம் இதயத்தோடு இருக்க வேண்டும் என்பதை நமக்கு உணர்த்தி கொண்டே இருக்கிறது. அருமையான பெருமக்களே, நம்மளுடைய அழைப்புகள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமே என்கிற ஒரு கவலையும் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே இருக்கிறோம், அல்லாஹ் வர்சுக்னா ஹஜ்ஜ பைத்திகல் ஹரம், உன்னுடைய பைத்துல்லாஹ்வை ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவாயாக என்று நாம் கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். நம்மளுடைய துஆக்கள், நம்மளுடைய பிரார்த்தனைகள் அது புறத்தள்ளப்பட்டு விடுமோ என்கிற ஒரு வருத்தமும் கவலையும் நமக்கு இருக்க வேண்டும். வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம், ஹஜ்ரத் அலி இப்னு ஹுசைன் கர்ரமல்லாஹு ரலியல்லாஹு அன்ஹு, ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹுடைய பேர குழந்தை, அவருடைய பேரும் அலி இப்னு ஹுசைன், ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகனார். அவருக்கு ஜைனுல் ஆபிதீன் என்று சொல்வார்களா.
1000 ரக்காத்துகள் அதிகம் அதிகம் இறைவனை தொழக்கூடிய அந்த உன்னதமான பாக்கியத்தை பெற்றவர்கள். அவர்களுக்கு பெயரே ஸைனுல் ஆபிதீன். அந்த பெயர் என்பது அதிகம் வணக்கத்திலே ஈடுபட்ட காரணத்தினால் வந்தது. அவர்கள் ஹஜ் பயணத்தை மேற்கொள்கிற போது அல்லாஹ்வினுடைய அழைப்பை ஏற்றுக்கொள்ளும் முகமாக லப்பைக் என்று அவர்கள் சொல்லுவார்கள். சொல்லும் பொழுதெல்லாம் மயங்கி கீழே விழுவார்கள். ரசூலுல்லாஹ் அவருடைய பேரக்குழந்தை, அவருடைய வாழ்க்கையில் பாருங்கள், அல்லாஹ்வினுடைய அழைப்பை சொல்லுகிற பொழுதெல்லாம் மயங்கி விழுந்து விடுவார்கள். அதற்கு மேல் அவர்களால் நிற்க முடியவில்லை. காரணம், இந்த பயணம் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்பட்டு நிராகரிக்கப்பட்டு விடுமோ, லா லப்பைக், உன்னுடைய லப்பைக் என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அல்லாஹ்வினால் புறம் தள்ளப்பட்டு விடுமோ என்கிற அச்சம், பயம் எனக்கு இருக்கிறது என்று சொல்வார். சங்கைக்குரிய பெருமக்களே, 40 ஹஜ்ஜுகள் செய்த இமாம்கள் பெருமக்கள் சஹாபாக்கள் இருக்கிறார்கள். 80-85 ஹஜ்ஜுகள் செய்த சங்கைக்குரிய தாபியீன்கள், தபவு தாபியீன்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லோருக்கும் அந்த கவலை இருந்திருக்கிறது. நிறைய ஹஜ்ஜுகள் நமது வாழ்க்கையிலே நாம் செய்கிறோம், அந்த அமல்கள் அல்லாஹ்விடத்தில் அங்கீகரிக்கப்படுகிறதா என்கிற அச்சம், அந்த கவலை உணர்வு அவர்களுக்கு இருந்திருக்கிறது. அவர்களுடைய கனவுகளிலே அல்லாஹ் தோன்றி சொல்லி இருக்கிறானாம், நீங்கள் மறுமுறை மறுமுறை ஹஜ்ஜுக்கு வருவது என்பது இருக்கிறதே, அது உங்களுடைய முன்னுள்ள ஹஜ்ஜு ஒப்புக்கொள்ளப்பட்டதனுடைய அடையாளம் தான். நீங்கள் ஹஜ்ஜுக்கு உங்களுடைய காசு பணம் இருக்கிறது என்கிற காரணத்தினால் நீங்கள் வரவில்லை, அல்லாஹினுடைய அழைப்பு அது உங்களுக்கு உறுதி செய்யப்பட்டிருக்கிற காரணத்தினால் தான் நீங்கள் ஹஜ்ஜுக்கு வருகிறீர்கள் என்கிற சுப செய்திகளை தாபியீன்கள் கேட்ட வரலாறுகளிலே நாம் பார்க்கிறோம். சங்கைக்குரிய பெருமக்களே, ஆக இந்த உயரிய பயணம் இது நமது வாழ்க்கையிலே கடைபிடிக்க வேண்டிய ஒரு உன்னதமான பயணம். நமது வாழ்க்கையின் கடைசி காலத்திலே செய்ய வேண்டிய பயணம் அல்ல. எப்போது அந்த வசதி வாய்ப்புகள், அந்த கடமைகள் நமக்கு வருகிறதோ அப்போதே நாம் அதை செய்ய வேண்டிய ஒரு உயரிய பயணமாக இருக்கிறது. எல்லா கடமைகளும் இருக்கிறது, நமது குபர் காரியங்கள் இருக்கிறது, வீடு கட்ட வேண்டிய காரியங்கள் இருக்கலாம், பல்வேறு தேவைகள் இருக்கலாம். அதையெல்லாம் முடித்துவிட்டு செய்ய வேண்டிய அமல்கள் அல்ல. இருக்கிற போதே, உடலிலே வலிமையும் தாக்கத்தும் இருக்கிற போதே இந்த பயணத்தை நாம் மேற்கொண்டோமானால் மிகச் சரியான நேர்த்தியான முறையிலே இந்த கடமைகளை நிறைவேற்ற முடியும் ரப்புல் ஆலமீன். அப்படிப்பட்ட உயரிய நசீபினை அல்லாஹ் நமக்கும் நம் சந்ததியினர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சங்கைக்குரிய பெருமக்களே.